கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையில் ஒரு வீரர் இணைந்து விட்டார். இதற்கு பிறகு மக்காவாசிகள் யாரும் முஸ்லிம்களை கை வைக்க முடியாது. ஏன்? ஏன்? உமர் இப்னுல் கத்தாப் முஸ்லிம்களோடு இணைந்திருக்கிறார் என்ற ஒரு சக்தி குறைஷிகளை நடுங்க வைத்தது, காபிர்களை நடுங்க வைத்தது. வீரர் அவர், அவருடைய வீரத்தை பற்றி வர்ணிக்க முடியாது, அவ்வளவு வீரர். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் பொழுது மறைந்து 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 யாருக்கும் தெரியாமல் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும்படி அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள். சஹாபாக்களும் அப்படியே ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காபாவிற்கு முன்னால் வந்தார்கள். தொழுது விட்டு சொன்னார்கள், குறைஷிகளே வாருங்கள், உமர் இப்னுல் கத்தாப் மதீனாவை நோக்கி செல்ல போகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ். மதீனாவை நோக்கி செல்ல போகிறார். யாருக்காவது உமரை தடுக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அந்த பள்ளத்தாக்கிற்கு பின்னால் இந்த உமர் நிற்பார். யாருக்காவது மனைவியை விதவையாக்க வேண்டும், குழந்தைகளை அனாதையாக்க வேண்டும், தந்தை தாயை பிரிய வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வந்து பாருங்கள், என்னை தடுத்து விடுங்கள் ஹிஜ்ரத்தில் இருந்து. சுப்ஹானல்லாஹ். யார் செல்ல முடியும் அந்த உமருடைய வீரத்திற்கு முன்னால்? ஹுதைபியா உடன்படிக்கை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கையை கையெழுத்திட போகும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை உமர் அவர்கள் தடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? இந்த காபிர்களுக்கு நாம் ஏன் பணிந்து போக வேண்டும்? லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த காபிர்களுக்கு நாம் ஏன் பணிந்து போக வேண்டும்? சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? அபூபக்கரை பார்த்து கேட்டார்கள், யா அபூபக்கர், சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? ஏன் காபிர்களுக்கு பணிய வேண்டும்? வாருங்கள், நடப்பதை பார்த்துக் கொள்ளுவோம் உள்ளே சென்று. லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைக்காக பின்னால் உமர் அவர்கள் வருத்தப்பட்டார்கள். சொல்லுகிறார்கள், என் வாழ்நாளிலே நான் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்கிறேன், சதக்கா செய்கிறேன், நோன்பை வைக்கிறேன், அடிமைகளை விடுதலை செய்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இப்படி நடந்து கொண்ட காரணத்தால். கண்ணியத்துக்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கருக்கு பிறகு நேசித்ததில் மிக உயர்ந்தவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய கரத்தை பிடித்து உமர் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், லஅன்த ஹப்பு இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட உங்களை நேசிக்கிறேன், என்னுடைய உயிரை தவிர.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா வல்லதி நஃப்ஸி பியதி ஹத்தா அகூன ஹப்ப இலைக மின் நஃப்ஸிக யா உமர். உன்னுடைய உயிரை விடவும் நான் உனக்கு நெருக்கமாகாத வரை நீ முழுமையான ஈமானை அடைய முடியாது உமரே. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தையை, அந்த நேரத்துடைய அந்த காரணத்தை கேட்ட மாத்திரத்திலேயே உமர் அவர்கள் சொன்னார்கள், லஅன்த ஹப்பு இலைய மின் நஃப்ஸி. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய உயிரை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பமானவர்கள். அல் ஆன் யா உமர், இப்போதுதான் உமரே என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதில், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கண்ணியத்தை மதிப்பை கொடுப்பதில் அபூபக்கருக்கு பிறகு உமர் அவர்களை தவிர சஹாபாக்களில் இதை போன்று யாரும் இருப்பதை பார்க்க முடியாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், உமர் அவர்கள் ஒரு முறை ஹஜருல் அஸ்வத் இடத்திலே வந்தார்கள். என்ன ஹஜருல் அஸ்வத்? காபாவிலே இருக்கக்கூடிய அந்த கல்லை சந்திக்க வந்தார்கள். அதை முத்தமிட்டு சொன்னார்கள், இன்னி அஅலமு அன்னக ஹஜர், ஹஜருல் அஸ்வதே, ஹஜருல் அஸ்வதே, நான் அறிந்திருக்கிறேன் நீ ஒரு கல் என்று. லா ததுர் வலா தன்ஃப, உன்னை கொண்டு எந்த பலனும் இல்லை, எந்த தீமையையும் நீ தடுக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறேன். வலௌலா அன்னி ரஅய்து النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுக மா கப்பல்துக். ஹஜருல் அஸ்வதே, முஹம்மது ரசூல் உன்னை முத்தமிடுவதை நான் பார்க்கவில்லை என்றால் உன்னை நான் முத்தமிட்டிருக்க மாட்டேன். நீ ஒரு கல், உனக்கு உன்னால் எந்த பலனும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ். என்ன ஒரு பின்பற்றுதல் பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உமர் அவர்களை ஒரு முறை பண்படுத்துகிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையிலே அமர்ந்து கொண்டு ஒரு முறை தங்களுடைய சப்தங்களை உயர்த்தி பேசும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனம் இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅத் அன் தஹ்பத அஅமாலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன். ஈமான் கொண்டவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களிடத்திலே இருக்கும் பொழுதோ அல்லது இறந்த பிறகோ லா தர்ஃபஉ அஸ்வாதக்கும், உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். நீங்கள் உங்களிடத்திலே ஒருவருக்கொருவர் பேசுவதை போன்று முஹம்மது ரசூலிடத்திலே நீங்கள் பேசாதீர்கள். அன் தஹ்பத அமாலுக்கும், உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விடுவான் நீங்கள் அறியாமல் இருக்கும் பொழுது. லா இலாஹ இல்லல்லாஹ்.
முஹம்மது ரசூலுடைய சப்தத்திற்கு முன்னால் ஒருவருடைய சப்தம் உயர்ந்து விட்டால் அவருடைய அமல்கள் அழிக்கப்படும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இன்று பார்க்கிறோம் இந்த முஸ்லிம் சமூகத்தை ஹதீஸ் என்று வரும் பொழுது எப்படி அதை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று. ஹதீஸ் சொல்லப்படும் பொழுது அதை மறுத்து இதுவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று சத்தத்தை உயர்த்தக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோமே. உமர் அவர்களுடைய இந்த பாடத்திலிருந்து பாடம் படித்துக் கொள்ளட்டும். இந்த வசனம் இறங்கியதில் இருந்து உமர் அவர்களையும் அபூபக்கர் அவர்களையும் பண்படுத்துவதற்காக ஏழு வானங்களின் அதிபதியாகிய ரப்பு வசனத்தை இறக்கியதற்கு பிறகிருந்து உமர் அவர்கள் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எதையாவது கேட்டால் உமர் அவர்களுடைய பதிலை அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் கேட்க வேண்டும். என்ன சொன்னீர்கள் உமரே என்று, என்ன சொன்னீர்கள் உமரே என்று. ஒரு முறை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு நிகழ்வு. மஸ்ஜிதுன் நபவியிலே இரண்டு தோழர்கள் கல்லை எறிந்து கொண்டு சப்தமிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் அவர்கள் அஸ்ஸாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள், சைகையிட்டார்கள், வாருங்கள். அவர்களை அந்த தோழரை அழைத்து சொன்னார்கள், அந்த இருவரையும் நீங்கள் அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள் அவர்களை. கேட்டார்கள், மன் அன்துமா ஓ மின் ஐன அன்துமா, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? நீங்கள் இரண்டு பேரும் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், மின் அஹ்லி தாயிஃப், நாங்கள் தாயிஃபிலிருந்து வந்திருக்கிறோம். சொன்னார்கள், நீங்கள் மட்டும் மதீனாவாசிகளாக இருந்திருந்தால் நடப்பது வேறு. தர்ஃபஆனி அஸ்வாதகுமா ஃபி மஸ்ஜிதி ரசூலில்லாஹ். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளியில் இருந்து கொண்டு உங்களுடைய சப்தங்களை உயர்த்துகிறீர்களா? ஐயோ அதபின் ஹாதா, என்ன ஒழுக்கம் பாருங்கள். முஹம்மது ரசூலுடைய பள்ளியில் இருந்து கொண்டு அவர்களுடைய கபூர் அடங்கி இருக்கும் இடமும் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இருந்து கொண்டு அதர்ஃபஆனி அஸ்வாதகுமா, உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்துகிறீர்களா? என்ன ஒரு கட்டுப்படுதல் பாருங்கள், என்ன ஒரு கண்ணியம் பாருங்கள். கண்ணியத்துக்குரிய